ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்குறீங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு பீடியாட்ரிக் கிளினிக் ஓப்பனிங்க்கு என்னை ஒரு கெஸ்ட்டாக கூப்பிட்ருந்தாங்க. அதுக்கு தாங்க போயிருந்தோம். அந்த ஃபங்க்ஷன் தாங்க காமிக்கிறேன். இப்போ நாகப்பட்டினத்தில் ஆரம்பிச்சிருக்காங்க பாருங்கள். நாங்கள் தான் ஓப்பன் பண்ணேன். நான் தான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்தேன். ஓப்பன் பண்ணிட்டு எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கேக் வெட்டினாங்க. அவங்க வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு. இப்போ வந்து இந்த ஆட்டினிசம் அந்த குழந்தைங்களுக்கு உள்ள ஒரு கிளினிக்குங்க இது. மென்டலி ஃபிசிக்கலாக உள்ளவங்களுக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் கேக் வெட்டி அவங்கெல்லாம் டாக்டர்ஸ் அவங்கெல்லாம் பெங்களூரில் முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த இப்போ மாவட்ட தொழில் மையம் அப்படின்ற ஒரு ப்ளேஸில் வந்து இதை ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் எல்லாருக்கும் கேக்கெல்லாம் ஷேர் பண்ணி எல்லாம் கட் பண்ணி கொடுத்தாங்க. நாங்களும் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு இப்போ எங்களுக்குமே அந்த இதெல்லாம் ஸ்பான்சர் அந்த கேக்கெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் எங்கள் ஹஸ்பண்ட் எல்லாம் போயிட்டு அந்த ஃபங்க்ஷனை வந்து செலிப்ரேட் பண்ணிவிட்டு, அப்புறம் அவங்க ஃபேமிலிஸ்லேருந்து அப்புறம் அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்திருந்தாங்க. எல்லாரையுமே வந்து இன்வைட் பண்ணாங்க. அங்கே பாருங்கள், நான் ரொம்ப என்ஜாயபுளாக இருந்துச்சுங்க. அந்த நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்டில் புதுசாக இப்போ வந்து அந்த பீடியாட்ரிக் கிளினிக்கு, அந்த தெரப்பி கிளினிக் வந்து ஓப்பன் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ரெண்டாவது நானும் அதில் வந்து நான் வந்து ஒரு சீஃப் கெஸ்ட்டாக போனது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நாளாக எனக்கு வந்து ஆசை. ஏன்னா நார்மல் சைல்டெல்லாம் ஈஸியாக வளர்த்துடலாங்க. அந்த ஸ்பெஷல் சைல்டெலாம் வளர்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளேயிங் அந்த அந்த குழந்தைங்க விளாட்றதுக்கான இடம், ப்ளே பண்ணுறதுக்கான அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அந்த அந்த கிட்ஸ் எல்லாம் விளாட்றதுக்குள்ள டாய்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செலிப்ரேட் பண்ணிவிட்டு எல்லோரும் கேக் வெட்டிட்டு எல்லாமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. அப்புறம் அவங்க ஸ்பீச் பண்ணிவிட்டு அப்புறம் நான் என்னையும் ஸ்பீச் பண்ண சொன்னாங்க. நானும் அதில் உள்ள அவேர்னஸஸ் பற்றி எல்லாம் ஸ்பீச் கொடுத்தேன். நான் எங்கே போனாலுமே அந்த ஸ்பீச் பண்ணுறது கொஞ்சம் ஸ்பெஷலாக பண்ணுவேன். ஆனால் இங்கே பண்ணதை நான் இன்னும் இனோவேட்டிவாக பண்ணேன். ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு விஷயங்க. ஏன்னா அந்த குழந்த பாவம், அது வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு குழந்தைங்களுக்கு இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ அவங்க பேரண்ட் எல்லாமே வந்திருந்தாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்லாம் அவங்களுக்கும் சில சஜெக்ஷன்லாம் கொடுத்தேன். ஏன்னா அவங்களும் பாவங்க, அந்த குழந்த ஒரு ச நார்மலான குழந்தையோட ஒரு ஸ்பெஷல் சைல்டை வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். இப்போ அந்த மாதிரி இப்போது அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைங்க வந்து ரெக்கவர் ஆக்கிறதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் தாங்க இந்த பீடியாட்ரிக்கு தெரப்பி கிளினிக்கு. இது மென்டலியாக ஃபிசிக்கலியாக உள்ள பசங்களையே இவங்க வந்து சரி பண்ணுறாங்க. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் என் ஹஸ்பண்டுமே பேசினாங்க. அவங்களும் ஒரு கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. அதனால் அவங்களும் பேசினாங்க. அங்கே உள்ள அவேர்னஸஸ் பற்றி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
ஏன்னா அவங்க வந்து சின்ன ப சின்ன வயசு தான், ஆனால் நல்லா ஒரு இனோவேட்டிவாக ஆரம்பிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க ஃபேமிலிஸ், அப்புறம் அடுத்தடுத்த டாக்டர்ஸ் எல்லாமே பேசினாங்க. அந்த எல்லாருமே வந்து அதில் உள்ள அந்த அவேர்னஸஸ் பற்றி தான் எல்லாருமே சொன்னாங்க. அப்புறம் அந்த குழந்தைங்களுக்கு உள்ள அந்த ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி லைட்ஸ் லைட்ஸ் எல்லாம் வந்து கலர்ஸ் லைட்லாம் செட் பண்ணிவிட்டு அது ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ், இந்த மாதிரி உலகத்தில் தான் அந்த ஸ்பெஷல் சைல்டெலாம் இருப்பாங்க அப்படின்றத ஒரு நமக்கு வந்து ஒரு டெமன்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சாங்க. அவங்க இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான உலகம் மாதிரியே தான் இருப்பாங்க அந்த ஸ்பெஷல் சைல்டு எல்லாமே. அதனால் இது எங்களுக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அந்த டாக்டர்ஸ் எல்லாம். அப்புறம் வந்து பேரண்ட்ஸ் வந்தாங்களோ அவங்களும் சொன்னாங்க. ஏன்னா அவங்கள நம்ம ஒன்றுமே திட்டவும் முடியாது, பேச முடியாது. அந்த ஸ்பெஷல் சைல்டெல்லாம் இவங்க இந்த உலகம் இப்படி தான் இருப்பாங்களாம், ஏதோ சந்தோஷமாக ஏதோ அவங்க ஒரு தனி உலகத்தில் இந்த மாதிரி ஒரு கலர்ஃபுல்லான ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி தான் இந்த செட்டிங் லைட் இதை வச்சு தாங்க காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ்க்கு தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்க. அடுத்தது எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக அந்த கிட்ஸுக்கெல்லாம் உள்ள அந்த டாய்ஸ் எல்லாம் வச்சுட்டு எல்லாம் விளாண்டுட்டு எல்லாம் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தாங்க. இது வந்து டாக்டர்ஸ் ஃபேமிலிலேருந்து வந்திருந்தாங்க. அப்புறம் பேரண்ட்ஸ் அந்த சைடில் வந்திருந்தாங்க. எல்லாமே பாருங்கள், சின்ன சின்ன பசங்க. ஏன்னா மூணு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரையில் உள்ள பிள்ளைங்களுக்கு இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கங்க. செஷன் ஓரியன்டலாக கொடுக்குறாங்க. அவங்க எ எவ்வளோ நாள் வரையில் அவங்க ட்ரீட்மெண்ட்டில் க்யூர் ஆகுறாங்களோ அது வரையிலுமே இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுங்க. இதெல்லாமே அவங்க விளாட்றதுக்கான, கிட்ஸ் விளாட்றதுக்கான அந்த இதுதாங்க, ஸ்பெஷல் ப்ளேஸ் தாங்க இதெல்லாம். நீங்களும் உங்கள் பசங்கள்லாம் இருந்தாங்கன்னா அந்த மாதிரி வந்து நாகப்பட்டினம் பக்கத்தில் இருந்தாங்கன்னா நீங்கள் இங்கே வந்து அணுகலாம். காண்டாக்ட் நம்பர்லாம் கொடுக்குறோம். ஏன்னா அவங்க வந்து அவங்களுக்கு ஸ்டடீஸ் ஓரியன்டலாகவும் கொடுக்குறாங்க. சில பேர் மென்டலி அஃபெக்ட் ஆகியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஸ்டடீஸ் கொடுத்துட்டு அவங்க அங்கே ஒரு ஒரு நல்ல ஒரு ப்ரைட்டான ஒரு ஸ்டூ பிள்ளையாக வெளியில் வருவாங்க. அந்த அளவுக்கு இங்கே வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வித் ப்ளே எல்லாம் கொடுக்குறாங்க. நீங்களும் வந்து பாருங்கள். ஓகேங்க, thank you for வாட்சிங்க.